வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பாம்பன் பாலத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாம்பன் பாலமானது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கடல்வழி தொடர்வண்டி பாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக் நீரிணையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பாலம் வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கு. இந்த ரயில்வே பாலமானது கடல் மட்டத்திலிருந்து 12.5 மீட்டர், அதாவது 41 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. 6776 அடி நீளம், அதாவது 2065 மீட்டர் நீளத்தில் இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலம் 143 தூண்களை கொண்டிருக்கு. இந்த பாம்பன் பாலத்துக்கு அடியில கப்பல் போறதுக்கு வசதியாக கத்திரி வடிவ தூக்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த பாலத்தோட தூக்குகள் ரெண்டுமே வந்து நெம்புகோலை பயன்படுத்தி தூக்குற மாதிரி இருக்கு. அதாவது இந்த ரயில்வே ட்ராக்லலாம் வந்து அந்த கேட் ஓப்பன் பண்ணுவாங்கல்ல, அதுக்காக போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான நெம்புகள் பயன்படுத்தி தான் தூக்குற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு மாசமும் கிட்டத்தட்ட 10 பெரிய கப்பல்கள் வந்து இந்த பாலத்துக்கு கீழே போகுமா. இந்த பாம்பன் பாலம் தான் இந்தியாவுடைய முதல் கடல் பாலம் அப்படின்னு சொல்றாங்க. 2010ல மும்பையில் உள்ள பாந்திரா ஒர்லி கடற்பாலம் திறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவிலேயே மிக நீளமான கடல் பாலமாக இருந்தது இந்த பாம்பன் பாலம் தான். இந்த பாம்பன் பாலத்துக்கு பக்கத்திலேயே ஒரு சாலை போக்குவரத்து பாலம் இருக்கு. அது வந்து 1988ல கட்டியிருக்காங்க. இப்போ அது வழியாக தான் நம்ம பஸ்ல வந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாம்பன் பாலம் 19ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. இந்த பாம்பன் பாலம் எதுக்காக கட்டினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலங்கையுடன் இவங்க வச்சிருந்த வர்த்தக தொடர்பை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக பிரிட்டிஷ் காலத்துல இதை வந்து ஆய்வு செஞ்சு கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 1870லயே வந்து இந்திய நிலப்பரப்போட இந்த பாம்பன் தீவை இணைக்கிறதுக்கான திட்டத்தை வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட கட்டுமானம் 1911ல ஆரம்பிச்சு 1914 வரைக்கும், அதாவது 3 வருஷமா கட்டப்பட்டிருக்கு. 1964ல இந்த பாம்பன் பாலம் பெரும் புயலையும் சூறாவளியையும் சந்திக்குது. இதனால பலத்த சேதமடையுது இந்த பாம்பன் பாலம். இதை சரி செய்யறதுக்காக விரிவாக பழுது பார்க்கும் பணிகள் வந்து மேற்கொள்ளப்படுது. அந்த சமயத்துல பாம்பன் பாலத்துல தொடருந்து பாலத்துக்கு பக்கத்திலே இப்ப நம்ம போயிட்டு இருக்க இந்த போக்குவரத்து பாலம் 1988ல கட்டி திறந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2009ல அதிகமான வெயிட் ஏற்றக்கூடிய இந்த சரக்கு ரயில்களையும் தாங்கக்கூடிய வகையில் இந்த பாலம் இருக்கணும் அப்படின்றதுக்காக பாலத்தை பலுப்படுத்துறதுக்கான வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. ஜனவரி 13, 2013 அப்போ ஒரு கடற்படை படகு வந்து இந்த பாலத்தில் மோதினதுனால ஏற்பட்ட சேதத்தினால இந்த பாலத்துடைய சில தூண்கள் வந்து சேதமடைஞ்சிருது. 2016ல அந்த சேதமடைஞ்ச அந்த பகுதிகளை சரி பண்றதுக்காக 25 கோடி ரூபா நிதி ஒதுக்கி இந்த பாலத்தை வந்து நவீனமயமாக்கும் திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் 2018ல இந்த பாலத்துடைய தூண்கள்ல பிளவு ஏற்படுது. அதை சரிபார்க்கிறதுக்காக இந்த போக்குவரத்து வந்து நிறுத்தப்படுது. அதுக்கப்புறம் மார்ச் 2019ல இதெல்லாம் சரி பண்ணி மறுபடியும் போக்குவரத்து நடக்க ஆரம்பிக்குது. அந்த சமயத்தில் தான் கொரோனா வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே அதிகமாக போக்குவரத்து இல்லை. அதுக்கப்புறம் இந்த பாம்பன் பாலத்துக்கு பக்கத்திலேயே புதிய பாலம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. 535 கோடி செலவில் இந்த பாலம் கட்டியிருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட தடைகளையும் தாண்டி இந்த பாம்பன் பாலம் வந்து தமிழ்நாட்டுடைய கடல்வழி போக்குவரத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த பாம்பன் பாலத்தில் இதுக்கு முன்னாடியே வந்து நான் ட்ரெயின்லலாம் போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.